எங்கே காட்டு? ஏய் பரவாயில்லடா, ஒரு சைஸ் தான்டா. ஆ அங்கே தான் அங்கே தான் கரெக்டாக இரு, அங்கே தான் போடு, கரெக்டாக மாட்டிக்கிச்சுடா. அது எடுறா, அது சீரியஸாக அது மாட்டிக்கிச்சு, வாயில் வச்சுருந்தான் சுற்றின்னு இருக்குது. அது வேறு சொல்ல ஏண்டா ஒரு எக்ஸ்பர்ட்டு சொல்கிறேன், நீ கேட்க மாட்ற பத்தியா நீ? கைஸ், ஏரிக்கு துணி துவைக்கலான்னு வந்தேன், பார்த்தா பசங்க மீன் பிடிச்சிருந்தானுங்க. பசங்க என்ன மீன் பிடிக்கிறாங்கன்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. சும்மா தான் போய் பார்க்கலான்னு வந்தேன், பார்க்கலாம் என்ன மீன் பிடிச்சிருக்கானுங்கன்ட்டு. ஏய் தம்பி, மீனை கட்டுறா, என்ன மீன் பிடிச்சிருக்கீங்க காட்டு?
கண்ணில் குழந்தை காட்சி.
ஒரு குட்டி ஜிலேபியா?
ஆ
ஏய் பனங்கொட்டை ஒன்று பிடிச்சிருக்கீங்களாடா, பனங்கொட்டை மீன்.
இது
பா
அது ஒரு மீன் இருக்கு பாருண்ணா.
அதான் அணையேரில் ஏன் வந்து ஃபுல்லாகவே வந்து பனங்கொட்டை தான் மாட்டுது. பனங்கொட்டை இல்லை, புரோட்டி மீன் தான் மாட்டுதுல்ல.
புரோட்டி. ஆ நேற்று அண்ணன் ஃபுல்லாக புரோட்டியை தான்.
ஃபுல்லாக புரோட்டி தான். அதுதான் பெரும்பாக்கம் ஏரிக்கு போயிடுறது.
என்ன ப்ரோ?
இருக்குடா அந்த தக்கை எங்கடா எத்த?
சப்பல்.
ஓ ஸ்லிப்பரா அது?
ஆ
ஓகே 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 ஓகே, நல்ல டெக்னாலஜி தான்டா. நானே அதை யூஸ் பண்ணிக்கிறேன் என்னோட தூண்டில்.
நின்றுச்சுன்னா.
ஆ அங்கே தான் அங்கே தான் கரெக்டாக இரு, அங்கே தான் போடு, கரெக்டாக. எங்கே காட்டு? ஏய் பரவாயில்லடா, ஒரு சைஸ் தான்டா உழுவை. இங்கே மாட்டினா ஒன்று உழுவை, பேர் ஃபுல்லாக முழுங்கிச்சு பேர் முள். அதான் ஆ அதை தான் சொன்னேன், அந்த முள் தான் யூஸ் பண்ணும்.
பல்லு பாருண்ணா, பல்லு.
பல்ல விட்றா, முள்ளு ஏறுறா. டேய் யாரா நீ அப்படி எடுக்காத, இரு இரு. வந்து இப்படி குத்தி
இப்படி குத்தி இப்படி எடுக்கணும்.
டேரக்ஷன் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்துச்சு. அப்படியே எடுத்துட்டு இந்த மீன் வந்து எங்கே வச்சிருக்கீங்க? ஏய் பார்த்துட்டு, இந்த மீன் எங்கே வச்சு எங்கே போட்டுருக்கீங்க?
ஐயோ பாத்துண்ணா, இதோ வாங்கண்ணா.
இதோ பையில
ஆ அது வரைக்கும் மீ முள்ளு சைஸு தான் இவனு. இங்கே பேரு முள்ளு சைஸு தான்.
வா,
சரியான சூப்பராக பிடிச்சிக்கிறான் பாரு இந்த மீன். இது நல்லா கிட்ட மாட்டிக்குது. எங்கே பாருங்க, இது வந்து நல்லா கிட்ட மாட்டிருக்குது, க்ளோஸாக மாட்டிருக்கு. பரவாயில்ல. இதே இந்த உழுவு மாட்டினாலே போதும்டா,
இதோ ஒரு மீன்.
ஆ
ஒரு பத்து உழுவு மாட்டினாலே போதும்.
மயிரா வைக்கல.
சூப்பராக இது ஒரு கரெக்டாக ஒரு ஒரு இந்த சைஸ் இருக்குது. ஆனால் பல்லு பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். கரெக்டாக வந்து ஒரு சைஸ் இருக்குது.
நான் எனக்கு அண்ணா நானும் புளியணும் ஆசையாக இருக்குண்ணா.
இது போதும். இது இது
ஒரு தூண்டி இருக்குதாண்ணா உங்ககிட்ட? அண்ணா
இந்த சைஸு. கேமரா பார்க்குறியா எங்கே பார்க்குற?
கேமரா தாண்ணா.
தெரியுதா? நான் தெரியுறேனா?
ம் ஆ
எஸ் ஆ
ஆ இப்போ தான் தெரியுறேன். இது இந்த சைஸு கரெக்டாக ஒரு கை சைஸு. இதை அரிஞ்சிட்டுன்னு வச்சிங்களேன் இவ்வளோ வரும். ஒரு பதினஞ்சு மீன் இருந்தால் போதும். அந்த மாதிரி உழுவு மீன் சூப்பராக இருக்கும், குழம்பு வைக்கிறதுக்கு பயங்கரமாக இருக்கும். இதான் விட்றாதீங்க, இங்கேயே ட்ரை பண்ணுங்க, அப்போ வேற எங்கேயும் போகாதீங்க.
அண்ணா வாங்க.
இது பாருங்க பசங்க பிடிச்ச மீன் சூப்பராக பிடிக்கிறானுங்க பசங்க. இங்கே பாருங்க செம்மையாக பிடிக்கிறாங்க. ரெண்டு உழுவை. இதே இன்னொரு ஒரு உழுவை பிடிச்சிட்டான்டா. டேய் ஏய் இங்கேயே போடுறா டேய் இவனே. இந்த உழுவே போதும் இவனே.
புறா புறா டே.
என்ன பிரச்சனை?
சூப்பர். இந்த உழுவே போதும். பார்த்து சேஃபாக பிடிங்கடா.
வேணா கொஞ்சம் கால் மட்டும் முள்ளு இருக்கு நீங்களே.
என்ன
தூண்டில.
தூண்டில் இல்லைடா என்கிட்ட, முள்ளு தான் இருக்குது. ஒரு முள்ளு மட்டும் தரேன் என்கிட்ட. டேங்கரில் ரொம்ப நாளாக இருக்குது, அதை மட்டும் நான் கொடுத்துறேன், எடுத்துன்னு போயிடு. பசங்க வந்து பெரிய முள்ளு வச்சு பிடிச்சினுங்கிறானுங்க, அது வந்து கொஞ்சம் மாட்டாது. என் டேங்க் கவரில் போன வாரம் பிடிக்கிறப்போ ஒரு முள் ஒன்று இருந்தது. ஒரு முள் கட்டிட்டு ஒரு முள் வச்சுருந்தேன். டேங்க் கவர்லேருந்து அந்த முள்ளை எடுத்து கொடுத்துறேன். பசங்க வந்து மீன் பிடிச்சிக்கிட்டோம். இங்கேயே பிடிக்கணும் எங்கிட்ட, இங்கேயே பிடி, இங்கேயே பிடி. இந்த மாதிரி உழுவ மாட்டினாலே போதும். சரியான முள் கரெக்டாக கட்டிக்கோ. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்டா.
ஆ
இது முள்ளை வந்து இதை இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ.
அவ்வளோதான். இப்போ எத்தனைடா
இதை வந்து இப்படி
ஆ
பையன்டா தினேஷ்.
வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை இப்படி வச்சுக்கின்னு என்ன இந்த முள்ளை இப்படி வச்சுக்கோ.
ஆ
இந்த டைரெக்ஷனில் வச்சுட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இதுக்குள்ளே விட்டுரு.
ம்
இந்த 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 நாட்டுக்குள்ளே இப்படி போடணும். ஒன்று ரெண்டு, உனக்கு உன்னோட டைட்டுக்கு ஏற்ற மாதிரி சரியா பிடிச்சா போகிறாங்க ஒரு மீன்.
ஆ
ஆ அவ்வளோதான்டா.
ரெண்டு
அதே மாதிரி பூரா எப்பா
மூணு, பல்லுலகெல்லாம் கட்டி பல்லில் கடிச்சுலாம் இழுத்துட்டு இருக்குது. அதில் இதை இப்படி பிடிச்சிட்டு நாலு,
உழுவு தானே எங்களுக்கு வேணாம். உழுவ ஜிலேபி கூட வேணாம்.
இந்த பேர் இப்படி அஞ்சு. எத்தனை டைட், எவ்வளோ டைட் வேணுமோ அவ்வளோ டைட் போட்டுக்கோ. போட்டுட்டு இது போதும், இந்த டைட்டே போதும். இந்த உழுவைக்கெல்லாம் அந்த டைட் போதும்.
ஆ
போட்டு இது ஒரு இழுத்துக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சரி.
இழுத்துட்டு இது இவ்வளோதான் முள் கட்டுறது. போட்டு பல்லுலாம் கட்சிலாம் இழுத்துன்னு தேவையில்ல. வேணும்னா நீ எக்ஸ்ட்ரா ஒரு முடிச்சு போட்டுக்க. இப்படி இது சும்மா முடிச்சு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவ்வளோதான். இப்படி போட்டுக்கோ. ஒன்று ரெண்டு போட்டுக்கோ, அவ்வளோதான். கட்டுறதே முள். இது இப்போ நீ என்ன தான் இழுத்தாலும் அவ்வளோதான், வரவே வராது. கம்ப்ளீட் நாட்டு இது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? இந்த இடம் எப்பவுமே வந்து கட்டிட்ட பிறகு இந்த இடத்த லைட்டாக கச்சி விட்ரு.
ஆ
ஏன்னா வழுக்கின்னு வரும்ல, இந்த நாட்டுக்குள்ளே போயிடும். அதனால கச்சி விட்டேன்னா அவ்வளோதான், அப்படியே நின்றுடும். இந்த பாரு, அப்படியே நின்றுடும். இப்போ நீ இதுக்கு மேலே எப்படி வேணாலும் இழுத்துக்க முள், எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் மாட்டேது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை அப்படியே யூஸ் பண்ணி போட்டுக்கோ.
நீங்களும் தூண்டிலாம் போடுங்கண்ணா.
தூண்டில் போடதான்டா நான் இங்கேருந்து போ மனசுலாம் நின்றுக்கிறேன் உங்களை பார்த்து மீன் பிடிக்கிறத.
இது வந்து புரோட்டி.
நீ கைக்கி.
அடி அடி பாரு, இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஏற்றுன்னு போகுது.
ஏய் பெரிய மீன் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்டா அவன்.
ம் பொறுமையாக ஆடுறா.
பொறுமை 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 பொறுமையாடி பொறுமையாடி பொறுமையாடி.
இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படிதான் அடிப்பானுங்க. காது காது கைத்துனா அறக்கிற மாதிரி அடிப்பானுங்க. சரி. ஆஹா,
சூப்பராக பிடிச்சான் பாரு. திரும்பி பார்க்கறதுக்குள்ள டக்குன்னு பிடிச்சிட்டான் ஒரு மீனை. சூப்பரா டேய்,
இவ்வளோ நல்லா மாட்டுறாரு. இப்போ நான் ஒரு மீன் அடிக்கிறேன்.
சூப்பரா தம்பி டேய், பக்காவா பிடிக்கிறானுங்க பா, உழுவையா பிடிக்கிறான்.
பையன்.
ஏய் இதே மாதிரி பிடிச்சாலே போதும் இவனை இங்க. ஓகே ஓகே, பார்த்து பிடிங்க, நான் கிளம்புறேன்.
ஆ டேய்
இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுறேன் பார்த்துங்கண்ணா.
ஆ
சசி,
வெயில் ஓவரா, தண்ணியில எடுத்துன்னு வந்துட்டீங்களா?
ஆ தோதான் இருக்கு வீடு.
எங்கே இருக்கு?
இதோ அந்த ரோடு போதுல.
ஆமாம்
டீ கடை அங்கே ஒரு இருக்கும்ல, இங்கே வந்து மாநில ஏறு, இந்த லாஸ்ட்ல ஏறணும்ல, ஒரு டீ கடை இருக்கும் பாருங்க, அந்த சந்தில் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி, ஓகே. பார்த்தேன். வீட்டுக்கு தெரிஞ்சு தானே வந்துக்கிறீங்க?
ஆமாம்மா.
ஆ, எங்கள் அப்பாவுக்கு தெரியும்.
ஆ ரைட் ரைட் ஓகே. அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு தெரியாத எங்கேயும் சுற்றாதீங்க.
அவர்னா வனத்துல வந்துடுவாரு.
ஆ சரி சரி, ரைட்ரா ரைட்ரா. வீட்டுக்கு தெரியாத வந்து பிடிக்கக்கூடாது.
அதெல்லாம் வர மாட்டோம்.
ஆ okay, right okay okay. பசங்க சேஃபாக தான் வந்து பிடிக்கிறானுங்க. அந்த வீடியோ வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுறேன், யூடியூப்பில் போடுறேன், பார்த்து ஃபாலோ பண்ணிங்க. பாய்.